லோக்சபா தேர்தலுக்கான மெகா கூட்டணி கணக்கு ஒன்றை பாஜக போட்டிருக்காங்களாம். அதிமுக இல்லாம மற்ற கட்சிகளை வைத்து இந்த பிரம்மாண்ட கூட்டணி உருவாக்கப்பட இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்ப விரிவா பார்க்க போறோம். லோக்சபா தேர்தலுக்கான கூட்டணி ஆலோசனைகள் நாடு முழுவதும் தீவிரமா நடந்துகிட்டு வருது. தேசிய அளவுல இந்தியா கூட்டணி வேகமான கூட்டணி பகிர்வு முடிவுகளை எடுத்துட்டு வர்றாங்க. ஆம் ஆத்மியும் இந்தியா கூட்டணியில போட்டியிடும் இடங்களை அறிவிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாட்டில் இந்த முறை மூன்றாவதா புதிய அணி ஒன்று உருவாகி நாம் தமிழரோடு சேர்த்து 4 முனை போட்டி நிலவும்னு எதிர்பார்க்கப்படுது. லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தீவிரமா நடத்துறாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு திமுக காங்கிரஸ் இடையிலான ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதன் பின்பு இந்த மாத தொடக்கத்துல கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளோடு திமுக ஆலோசனை நடத்தினாங்க. அதன்படி இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக கட்சிகளுடன் திமுக கூட்டணி குழுவினர் ஆலோசனை நடத்தினாங்க. அதன்படி இந்த முறையும் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இன்னும் சில உதிரி கட்சிகளோடு திமுக கூட்டணி வைக்க உள்ளது. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் தனித்து நிற்க போறாங்க. இந்த நிலையில தான் 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலுக்கான கூட்டணியை இறுதி செய்ய பிப்ரவரி 27ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் கால அவகாசம்னு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு டெல்லி பாஜக தலைமை உத்தரவிட்டு இருக்காங்களாம். நீங்க நடைபயணம் செய்தது போதும், உடனே கூட்டணியை முடிவுக்கு கொண்டுட்டு வாங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முடியுங்க, மூன்றாவது அணி உருவாவதை உறுதி செய்யுங்கள்னு அண்ணாமலைக்கு டெல்லி பாஜக உத்தரவிட்டு இருக்காங்களாம். மோடி வருகைக்கு முன்பு இந்த கூட்டணி இறுதியாகும்னு சொல்றாங்க. பாஜக, தேமுதிக இரண்டு கட்சிகளும் அதிமுக கூட்டணிக்கு செல்லும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்போது பாஜக கூட்டணிக்குள் வர முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அதன்படி பாமக 10 சீட், தேமுதிக 4 சீட் என்று பாஜக கூட்டணிக்கு வர முடிவு பண்ணியிருக்காங்களாம். 2 ராஜ்யசபா இடங்கள் 2 கட்சிகளுக்கு தலா 1ன்னு பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்களாம். ஆனா இத பாஜக ஏற்கல. ராஜ்யசபா சீட் கிடையாது, மாறாக பணம் கேட்கறதுல 3ல் 1 பகுதி பிரித்து கொடுக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கான். பாஜக 10, தேமுதிக 4, டிடிவி தினகரன் 4, OPS 2, பாஜக 11, IJK 1, மற்றவை 2, புதிய தமிழகம் 2, தமிழ் மாநில காங்கிரஸ் 2ன்னு கூட்டணி முடிவாக இருக்குதான். இதனால அதிமுக தனித்து விடப்படும் சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா பாஜக, தேமுதிக இல்லை அப்படின்னா அதிமுக கூட்டணியில பெரிய கட்சிகள் எதுவும் இருக்காது. முக்கியமா புதிய தமிழகம் கூட பாஜக கூட்டணிக்கு போகக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்காங்க. இது அதிமுகவுக்கு பெரும் சிக்கலாகவே மாறி இருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.